ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். பட்டதாரி ஆசிரியர் பணி நியமனம் சம்பந்தமாக ஒரு மிக முக்கியமான தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்காங்க. அது சம்மந்தமாக நியூஸ் பேப்பரில் ஒரு நியூஸ் வெளியாக இருக்குது. அது என்னங்கிறத முழுசாக பார்க்கலாம் வாங்க. பிஎட் படித்தவர்களை பட்டதாரி ஆசிரியர்களாக நியமிக்க வேண்டும், கல்வித்துறை அமைச்சு பணியாளர் வலியுறுத்தல். அதாவது டிசம்பர் 2ஆம் தேதி வெளியான செய்தி இது. பிஎட் படித்தவர்களை பட்டதாரி ஆசிரியர்களாக பணிமாறுதல் வழங்க பிறப்பிக்கப்பட்ட அரசாணையை அமுல்படுத்த வேண்டும் என தேனி மாவட்டம் சுருளியில் நடந்த பள்ளி கல்வித்துறை அமைச்சு பணியாளர்கள் சங்க கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. சுருளியில் சங்க மாநில முதல் பொதுக்குழு செயற்குழு கூட்டம் மாநில தலைவர் முனியேஸ்வரன் தலைமையில் நடந்தது. மாநில செயலாளர் பூரிணச்சந்திரன், பொருளாளர் ரஞ்சித்குமார் முன்னிலை வகித்தனர். மாவட்ட தலைவர் திருக்குமரன் வரவேற்றார். பொருளாளர் பிரேம்குமார் துவங்கி வைத்தார். பல ஆண்டுகளாக பதவி உயர்வு இல்லாமல் இருக்கும் நிலையில் இளைநிலை உதவியாளர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும் வரை நேரடி உதவியாளர் நியமனத்தை நிறுத்தி வைக்க வேண்டும். பிஎட் பட்டம் பெற்று அமைச்சு பணியாளர்களாக உள்ளவர்களுக்கு 2% பட்டதாரி ஆசிரியர்களாக பணிமாறுதல் செய்ய அரசால் பிறப்பிக்கப்பட்ட அரசாணை எண் 175 அமல்படுத்த வேண்டும். 500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் உள்ள பள்ளியில் ஒரு உதவியாளர், இளநிலை உதவியாளர் நியமனம் செய்யப்பட வேண்டும். அல்லது அரசு உயர்நிலைப் பள்ளிகளில் உள்ள இளநிலை உதவியாளர் பணியிடத்தை உதவியாளர் பணியிடமாக தகுதி உயர்வு செய்திட வேண்டும். மதிப்பூதியத்தையும் அதிகரிக்க வேண்டும். கருணை அடிப்படையிலான நியமனங்களை ஓராண்டிற்குள் நிரப்ப வேண்டும். பேரிடர் கால கட்டுப்பாட்டு அறை பணி, கருவூல ஒத்திசைவு பணிகளில் அமைச்சு பணியாளர்களை ஈடுபடுத்துவதை தவிர்க்க வேண்டும். ஆசிரியர்களுக்கு வழங்கப்பட்டதை போன்று இணைய வசதியுடன் மடிக்கணினி வழங்க வேண்டும். கணக்குத் தேர்வு தேர்ச்சி பெற்றவர்களுக்கும் முன் ஊதிய உயர்வு வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்களை பார்த்தோன்னா நிறைவேற்றியிருக்காங்க. மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்களை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.